ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்பவுமே இட்லி தோசை சாப்பிட்டு உங்களுக்கு வந்து போர் அடிச்சு போச்சா? இந்த மாதிரி ஒரு மசாலா paniyaram பண்ணி பாருங்க, ரொம்பவுமே அட்டகாசமா வருங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவுமே சூப்பரா இருக்குங்க. குழந்தை வந்து ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த மசாலா paniyaram இருக்குங்க. இதுக்கு வந்து வெஜிடபிள் வந்து ஒரு கேரட்டு, ஒரு ரெண்டு பீன்ஸ், கொஞ்சமா பச்சை பட்டாணி, அஞ்சு ரூபா பாக்கெட் இருக்கும் பாத்தீங்களா, அது வந்து பச்சை பட்டாணி ஒரு பாக்கெட் வாங்கிக்கோங்க. ஒரு உருளைக்கிழங்கு மட்டும்தாங்க. ரொம்பவுமே சூப்பரா சிம்பிளா செஞ்சக்கூடிய இந்த மசாலா paniyaram செஞ்சு பாருங்க, ரொம்பவுமே அட்டகாசமா வருங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமே இருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கிங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளார போலாம். இட்லி மாவு வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. இப்ப நம்ம இந்த பணியாரத்துக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். இதுல வந்து கடாய் சூடானதும் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிட்டு கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பொடியா இருந்ததுன்னா நல்லா இருக்கும். வெங்காயத்தை வந்து கொஞ்சம் லேசாவே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்ப இதை நல்லா ஓரளவுக்கு பரட்டி விட்டுக்கலாம். அந்த கண்ணாடி பதம் வந்ததுக்கு அப்புறம் ஒரு கேரட் வந்து நல்லா துருவன கேரட் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பீன்ஸ் வந்து பொடியா கட் பண்ணிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமா பச்சை பட்டாணி சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல நல்லா வேகட்டும். இந்த எண்ணெயிலேயே வேகிறப்ப கொஞ்சமா டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். இப்ப வந்து ரெண்டு பச்சை மிளகாய் வந்து பொடியா கட் பண்ணிட்டு அதையும் இதோடய சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளவு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் பொடியா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்தளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா எண்ணெயிலேயே வேகட்டும். கொஞ்சம் சிம்ல வச்சு வேக வைங்க. அப்ப வந்து சீக்கிரம் வந்து நம்மளுக்கு வந்து குக் ஆயிரும். இப்ப பாருங்க, நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டாச்சு. இதுல வந்து ரெண்டு உருளைக்கிழங்கு வந்து நான் வந்து வேக வச்சு மசிச்சு வச்சிருக்கேன். அந்த உருளைக்கிழங்கையும் இதுல சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கு அப்புறம் உருளைக்கிழங்கு சேர்த்தோம்னா நம்மளுக்கு வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டா வரும். இப்ப பாருங்க, உருளைக்கிழங்கும் சேர்த்தாச்சு. இதை வந்து ஒரு பரட்டு பரட்டி விட்டுறலாம். இந்த சம்மர் லீவ்ல வந்து குழந்தைங்க டிஃப்ரெண்டா செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்பாங்க. நம்மளும் கொஞ்சம் சிரமப்படாம இந்த மாதிரி வந்து நம்ம வந்து செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க வந்து ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவுமே அட்டகாசமா இருக்கும். இந்த மசாலாவுக்கு கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு பரட்டு பரட்டி விட்டுறலாம். பரட்டி விட்டதுக்கு அப்புறம் இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல அப்படியே இருக்கட்டும். இதுல வந்து மல்லி இலைகள் வந்து பொடியா கட் பண்ண மல்லி இலைகளும் தூவிக்கலாங்க. தூவிட்டு ஒரு பரட்டு பரட்டி விட்டதுக்கு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இது வந்து முழுசா ஆறி வரணுங்க. அப்பதான் நம்மளுக்கு வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கும் கரெக்டா வரும். இப்ப பாருங்க, நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சுங்க. இது வந்து ஃபுல்லாமே அந்த கை பொறுக்கிற சூடு வரும் பாத்தீங்களா, அந்த அளவுக்கு நல்லா ஆற விட்டுறலாம். இப்ப ஆறுனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளை நம்ம வந்து புடிச்சு எடுத்துக்கலாங்க. புடிச்சு எடுத்துட்டு நம்ம வந்து பணியார குழியில மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமா விட்டுக்கலாம். இந்த பணியார குழியில வந்து நான் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். நீங்க நெய் கூட சேர்த்து செய்யலாம், அதுவும் டேஸ்ட் வந்து ரொம்பவுமே வித்தியாசமாவும் இருக்கும். இப்ப நம்ம புடிச்சு வச்ச உருண்டைகளை வந்து சென்டர்ல வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணி விட்டீங்கன்னா நல்லா உள்ள போய் செட் ஆயிக்கும். இப்ப பாருங்க, இதே போல நம்ம வந்து எல்லா பணியார குழிகள்லயும் நம்ம வந்து அமுத்தி விட்டுக்கலாங்க.
நம்ம இந்த பூர்ணம் வந்து உள்ள மாவுலையும் கலக்கி செய்யலாம். ஆனா இந்த மாதிரி உருண்டையா செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா குழந்தைங்க நல்லா கடிச்சு சாப்பிட்றப்ப டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். இப்ப அந்த பூர்ணம் எல்லாம் வச்சதுக்கு அப்புறம் கொஞ்சமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மாவு எடுத்து அந்த பூர்ணத்தை மேல ஊத்தி விட்டுறலாங்க. ஏன்னா இல்லைன்னா திருப்பி போடுறப்ப அந்த பூர்ணம் மட்டும் கொஞ்சம் கலர் மாறிடும். அதனால வந்து இந்த இட்லி மாவு வந்து கொஞ்சமா நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. இப்ப பாருங்க, இது ஓரளவுக்கு வெந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விடுறதுக்கு ரொம்பவும் ஈஸியா இருக்குங்க. எனக்கு வந்து கத்திகளால திருப்பித்தான் பழக்கம். நான் வந்து இன்னைக்கு ஸ்பூனால திருப்புறேன். இப்ப பாருங்க எவ்வளவு சூப்பரா வருதுன்னு பாருங்க. இது போல paniyaram வந்து நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க வந்து ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சம்மர் லீவ்ல அடிக்கு ஒருக்கா இது மாதிரி கேட்பாங்க. நம்ம வந்து இட்லி மாவு இருந்தா போதுங்க, ரொம்பவுமே அட்டகாசமான குழி paniyaram நம்ம வந்து மசாலா குழி paniyaram நம்ம வந்து ரெடி பண்ணிடலாங்க. இப்ப பாருங்க, கலர் வந்து நல்லா பொன்னிறமா ஆனதுக்கு அப்புறம் எல்லாமே நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாங்க. இப்ப பாருங்க, நல்லா ஈவனா எல்லாமே வெந்துருச்சு. கலர் பாருங்க, நம்மளுக்கு வந்து ரொம்பவுமே அட்டகாசமா இருக்குது. இதே போல நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. மசாலா paniyaram மணக்க மணக்க அப்படியே ரெடி ஆயிருச்சுங்க. நல்லா ரவுண்டாவும் நம்மளுக்கு வந்து அந்த கோல்டன் பிரவுன் கலர்ல அப்படியே கிடைச்சிருக்குது பாருங்க paniyaram. குழந்தைங்க இது வந்து ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்க டிஃபனு கூட கொடுத்து விடலாம், மதியானம் ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்ப இதை டேஸ்ட் பாத்திரலாங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவுமே அருமையா இருக்குதுங்க. இதுக்கு வந்து சட்னி கூட தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிடலாம். ரொம்பவுமே அட்டகாசமா இருக்குதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ரிலேட்டிவோட ஷேர் பண்ணிக்கிங்க. மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கிங்க. Thank you.